இன்றைய நாளில் பாதுகாப்போடு நாம் பயணம் செய்வதற்கு ஏதுவான வகையில் பல இடங்களில் வெயிலில் நின்ற வண்ணமாக போக்குவரத்து நெரிசலை சரி செய்து பாதுகாப்போடு நாம் பயணிப்பதற்கு உதவக்கூடிய போக்குவரத்து அதிகாரிகள் அனைவருக்காகவும் இன்றைய நாளில் இறைவேண்டலை முன்னெடுப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.